சென்னையில் பல்வேறு குற்றச்சம்பவங்கள் ஈடுபட்டுள்ள ரவுடிகள் தொடர்பாக கணக்கெடுக்க கமிஷனர் அருண் உத்தரவிட்டுள்ளார். சென்னையில் மட்டும் ஆறாயிரம் ரவுடிகள் பட்டியல் கையில் எடுக்கப்பட்டுள்ளது. விரைவில் ரவுடிகளுடைய வீடுகளுக்கு போலீசார் நேரில் சென்று விசாரிக்க உள்ளனர். இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். தமிழகத்தில் தொடர் கொலை மற்றும் கொள்ளை சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்திருப்பதாக எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்தும் வருகின்றன. போதைப் பொருட்கள் விநியோகமும் அதிகமாக இருப்பதால் இது போன்ற குற்றச்சம்பவங்களில் இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டப்பட்டும் வருகிறது. மேலும் திமுக அரசு சட்டம் ஒழுங்கை சரிவர கையாளவில்லை என விமர்சிக்கப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில் தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்நிலையில்தான் சென்னை பெருநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டார். இந்நிலையில் இதனைத் தொடர்ந்து அவருக்கு பதிலாக கூடுதல் டிஜிபியாக இருந்த அருண் சென்னை பெருநகர காவல் ஆணையராக பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்தது. பொறுப்பேற்ற முதல் வேளையாக செய்தியாளர்களை சந்தித்த அருண் ரவுடிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தார். சட்ட ஒழுங்கு பாதுகாப்பது, குற்ற நடமாட்டங்கள் தடுப்பது, நடந்த குற்றங்களில் ஈடுபட்டவர்களை கைது செய்வது மற்றும் ரவுடிகளுக்கு அவர்களுக்கு ஏற்ற மொழியில் போல பதிலளிக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் வழிப்பறி, கொள்ளை, திருட்டு என பல்வேறு குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்ட ஆறாயிரம் குற்றவாளிகள் இருப்பிடத்திற்கு நேரில் சென்று அவர்களை தற்பொழுது எங்கு வசிக்கிறார்கள், என்ன செய்து கொண்டுள்ளார்கள் என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், அப்படி அவர்கள் அங்கு வசிக்கவில்லை என்றால் எங்கு இருக்கிறார்கள் என்ற விவரங்களை சேகரிக்க வேண்டும் என கமிஷனர் அருண் உத்தரவிட்டுள்ளார். ரவுடிகள் கணக்கெடுக்கும் பணியானது அனைத்து துணை ஆணையர் நேரடியாக கண்காணிப்பில் உதவி ஆணையர் மற்றும் ஆய்வாளர்கள் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். மேலும் குற்றவாளிகளுடன் தொடர்பில் உள்ள காவல் ஆய்வாளர்கள் முதல் காவலர்கள் வரை தொடர்பில் உள்ளவர்களை உளவுத்துறை அவர்களுக்கு குறித்த தகவல் அளிக்க வேண்டும் என்றும் சென்னை பெருநகர காவல் ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.